Hi friends, welcome to you Pavi Mithu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
Oil, butter, chilli, channam, onion, green chilli,
first கடாயில் எண்ணெய் ஊற்றி
அதெல்லாம் நாங்க
coriander leaf,
சூடாகிற வரைக்கும் வெயிட்
அமுச்சிடுறோம்.
tomato,
பண்ணிக்கோங்க.
நம்ம போய் ஆடியோல சொல்லிக்கோ, அப்புறமா எடிட்டிங் பண்ணும்போது.
chilli powder. இப்போ
இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை.
நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, பூண்டு இடித்து வச்சதை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டுமே போட போகிறேன். வெங்காயம் நீட்டாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிறதுனா வதக்குங்க. ஆனால் வெங்காயம் தீயக்கூடாது, பொன்னிறமாக வதங்கணும். என்கிட்ட பெரிய கடாய் இருந்ததுனால பெருசு வச்சுக்கிட்டேன், சின்னசு இல்லை. நீங்கள் உங்ககிட்ட பெருசு இருந்தால் பெருசு வச்சுக்கோங்க, சின்னசு வச்சிங்கன்னா வச்சுக்கோங்க. ஆல்ரெடி முட்டை வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அப்படியே முட்டை உடச்சி ஊற்றுறதுனால வச்சுக்கோங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க, அந்த நல்ல வாசனைக்காக. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அப்புறமா தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன பழமாக இருந்தால் 4-5 போட்டுக்கோங்க. பெருசாக இருந்தால் 3 அந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க. நான் 3 முட்டை வச்சனால நான் கம்மியாக தான் தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி கொஞ்சம் தெளித்து ஒரு வேக வச்சுருங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் தக்காளி வெந்துடும். நான் உப்பு போட்டதை வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. நான் மிளகாய் பொடி போட்டுக்கிட்டேன், பச்சை மிளகா கொஞ்சமாக போட்டனால அது நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்குங்க.
இப்போ மசாலா தூளெல்லாம் கொஞ்சம் சேர்த்துறது இருந்தால் சேர்த்துருங்க. மசாலா தூள் நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா கொஞ்சம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சம் மட்டன் மசாலா. உங்களுக்கு நீங்கள் இதுதான் நான் போட்டிருக்கேன், இதுவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வீட்டு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் 2 பேருன்றனால கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சிக்கன் பொடி மசாலா போட்டுட்டேன், கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டேன். அந்த திக்னஸ் அந்த தொக்கு கிரேவி பதத்தில் வந்து தொக்கு வர்றதுக்காக இந்த மசாலாஸ் எல்லாம் போட்டு, தேங்காய்லாம் அரைச்சி நான் ஊற்றலை. மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இன்னும் நல்லா வதக்குனிங்கன்னா எல்லாம் நல்லா வெந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். நல்லா கொதிக்க வைங்க. அந்த மசாலாஸ் எல்லாம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. கொஞ்ச நேரம் ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. என்கிட்ட பெரிய பிளேட் இல்லாதனால நான் ஓப்பன்லேயே விட்டுட்டேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க தான் திக்னஸ் ஆகிடும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் முட்டை வேக வச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சது உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. எனக்கு இவ்வளோ திக்னஸ் போதும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்களே. இப்போ கொஞ்சம் முட்டை போட்டுருங்க, கீறி போட்டுங்க முட்டை.
உடச்சிருங்க. அவன் தான் பண்றானே, நீ அதுக்கு மேல பண்ணுன்னு உக்காந்துக்குவ.
அது வேக வைக்கும்போது வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. சீக்கிரமாகவும் வெந்துடும். அதனால் நான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வேக வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் முட்டை கீறிக்கின்னா மசாலாலாம் கொஞ்சம் உள்ளே போயிடுச்சுன்னா ஸ்டக் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலா ஓகே.
இதுவே அப்பதான் ஆகும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். இப்போ முட்டை போட்டு நல்லா மசாலாவில் கிண்டிக்கோங்க. அந்த மசாலா வந்து முட்டையில் போகிற மாதிரி மசாலா போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி நல்லா முட்டை கொஞ்சம் சூடாகிற மாதிரி கொஞ்சம் வச்சுக்கோங்க. நல்லா இப்போ சூடாகிற மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மசாலா ஏறிட்டுருக்கோம். அவ்வளோதான். இப்போ எடுத்து சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. நான் தோசை செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.